நண்பர்களே வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து புறநானூற்றினுடைய ஐந்தாவது பாடல். அந்த ஐந்தாவது பாடலை நாம் பார்ப்போம். அது முடிச்சுட்டு நம்ம முதல் பாட்டு வரலாம். சரியா? ஒரு காரணம் இருக்கு. ரைட். அதாவது இந்த ஐந்தாவது பாடல், இந்த பாடலினுடைய திணை வந்து பொதுவியல். என்ன திணைங்க? பொதுவியல். சார் அது என்ன சார் பொதுவியல் என்றால், தமிழ்ல வந்து அகத்திணை புறத்திணைன்னு பிரிச்சு நிறைய விஷயங்களை பார்த்துட்டு வந்தோம். அதாவது அன்பின் ஐந்திணை, உறுதி முல்லை மருதம் நெய்தல் பாலை, அது கூட கைக்கிளை பெருந்திணை, உங்களுக்கு பாடல் இல்லை. அது கூட புறத்திணைகள் சார்ந்து இந்த புறத்திணையை 7ஆ பிரிப்பாங்க, 12ஆ பிரிப்பாங்க. அதுல எல்லா திணைக்கும் பொதுவான ஒரு கருத்தை சொல்வதற்கு பேர் பொதுவியல். பொதுவியல் என்றால் எல்லாத்துக்கும் பொதுங்க ஒண்ணு. ரெண்டாவது எல்லாருக்கும் பொதுவான விஷயத்தை அப்படிதான் சொல்லுவாங்க. சரியா? பொதுவான விஷயமா சொல்லுவாங்க. இதனுடைய துறை வந்து பொருண்மொழி காஞ்சி. பொருண்மொழி காஞ்சி. நான் ஏற்கனவே இந்த கிளாஸ்ல நிறைய பேசியிருக்கோம். இந்த காஞ்சி என்கிற இந்த துறைக்கு பொருள் நிலையாமை. நிலையாமைன்னா இந்த உலகத்துல எதுவுமே நிலையானது கிடையாது. உலகத்தில் நிலையான ஒரு பொருளை சொல்லுங்க பார்க்கலாம், எதுவும் கிடையாது, எதுவுமே நிலை அல்ல. சரியா? பொருண்மொழி காஞ்சிங்கிறது என்ன அப்படின்னா, நம்முடைய உயிர் இருக்குல்லங்க, இந்த உயிர், இந்த உயிருக்கு நன்மை விளைய வேண்டும் என்றால், நம்ம உயிரோடு இருக்கிறோம், நம்ம உடம்புல உயிர் இருக்கு, அந்த உயிருக்கு நன்மை வேண்டும் என்றால் அதற்கு ஒரு 4 பொருள் தேவை. 4 பொருள் தேவை. அந்த 4 பொருளை தமிழ்ல உறுதி பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க?
உறுதி பொருள்.
உறுதி. அது வந்து உறுதிங்க, அது என்னைக்குமே உறுதியா இருக்கும். அது நமக்கு வேணும், அது நமக்கு வேணும். அப்பதான் இந்த உயிர் வந்து நிலையாக இருக்கும், இல்லாட்டி உயிர் நிலையாக இருக்காது. அந்த பொருள் 4 என்னன்னா, நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அறம், பொருள், இன்பம், வீடு. இது நாலுமே இருந்தாதான் இந்த உயிரானது நிலையாக இருக்கும். அதாவது அறத்தின் வழியில் இருக்கணும், அந்த அறத்தின் வழியில பொருளை சம்பாதிக்கணும், அந்த பொருளை வைத்து இன்பமாக வாழ வேண்டும். இந்த இன்பமான இந்த அனுபவத்தை பெற்றுக்கொண்டு, இந்த நேர்மையான இந்த அனுபவத்தை பெற்றுக்கொண்டு கடைசியா நம்ம வீடு பேரை அடைய வேண்டும். கடைசி எங்க போகணும்? வீடு பேருக்கு போகணும். இந்த உறுதி பொருளை வலியுறுத்துவது என்பதுதான் இந்த பொருண்மொழி காஞ்சி துறையினுடைய விடை. இந்த நாளையும் வலியுறுத்தணும், இந்த நாளையும் வலியுறுத்தணும். அறத்தோட வாழுங்க, பொருளை சம்பாதிங்க, அந்த பொருளை வச்சு இன்பமா இருங்க. கடைசியா இந்த அனுபவத்தை பெற்றுவிட்டு இந்த உலகத்திலிருந்து எதையாவது நம்ம தூக்கிட்டு போவோமா? எதையும் கொண்டு போறது இல்லை. அதனாலதான் நீங்க இறக்கும் போது ஒரு சில பேர் நெத்தியில ஒரு காயின் ஒட்டுவாங்க, நெத்தி பொட்டும்பாங்க, பாத்துருக்கீங்களா? ஏன் ஒட்டுறாங்க?
இந்த ஒத்த ரூபாய் காயினை கூட நம்மால எங்க கொண்டு போக முடியாது. ஒத்த ரூபாய் கூட நம்ம தூக்கிட்டு போக முடியுமா? முடியுமா? எதுவுமே கொண்டு போக முடியாது என்பதற்கான குறியீடா ஒட்டுவாங்க. சரியா? சரி. அப்ப இந்த பாடலை பாடியவர் வந்து ஒரு அரசன், ரொம்ப முக்கியம். அந்த அரசனுடைய பேரு கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி. கடலுள் மாய்ந்த, கடல்னா உங்களுக்கு தெரியும், பெரிய கடலுக்குள்ள, மாய்ந்த அப்படின்னா மறைந்த அர்த்தம். இளம்பெருவழுதி என்பது இந்த அரசனுடைய பெயர். சரியா? சரி சார், இந்த பாட்டுடைய கான்செப்ட் என்ன? ஒண்ணும் இல்ல, ஒரே சிம்பிள் ஒரு கொஸ்டின் கேட்கிறாரு. இந்த உலகம் இருக்குல்ல, இந்த உலகம் இன்றைக்கும் நிலையாக இருப்பதற்கு, அழியாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? இந்த உலகம் எத்தனையோ பேரழிவுகள் வந்தது. ரீசெண்டா நம்ம கொரோனாவை சந்திச்சோம். அந்த நிலை இப்ப மாறி நம்ம அடுத்த ஒரு வைரஸ் கூட வந்தது. அது என்ன செய்யும்னு தெரியாம இருந்தோம், அதிலிருந்தும் கடந்து விட்டோம். இந்த உலகமானது இத்தனை காலம், நம்ம இந்த உலகம் தோன்றி எவ்வளவு காலம் ஆச்சுன்னு நமக்கு தெரியல. அப்ப இத்தனை காலமும் இந்த உலகம் இன்றைக்கும் அழியாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? அந்த கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் சொல்றாரு. அவ்வளவுதான் அந்த பாட்டு. அந்த வினாவிற்கு விடை சொல்கிறார். ரொம்ப முக்கியமான ஒரு பாட்டு தான். ஏன்னா இந்த கேள்வியை தேடிதான் பல பேர் அலையிறாங்க. உண்மைதானே? பல பேர் அலையிறாங்க. அப்ப இந்த உலகம் இன்னும் நிலையாக இருப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த பாட்டை படிங்க பார்க்கலாம், யாராவது ஒருத்தர். படிங்க பார்க்கலாம்.
உண்டால் அம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவது ஆயினும் இனிது எனத் தமியர் உண்டலும் இலரே முனிவு இலர் துஞ்சலும் இலர் பிறர் அஞ்சுவது அஞ்சிப் புகழ் எனின் உயிரும் கொடுக்குவர் பழி எனின் உலகுடன் பெறினும் கொள்ளலர் அயர்விலர் அன்ன மாட்சி அனையராகித் தமக்கு என முயலா நோன்தால் பிறர்க்கு என முயலுநர் உண்மையானே.
ம் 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 ம். அப்போ பாருங்க, ரொம்ப இந்த அழகா அந்த பாட்டை சொல்றாரு. உண்டால் அம்மை இவ்வுலகம், உண்டால் அம்மை இவ்வுலகம். சரியா? ரைட். அதுக்கு நான் பின்னாடி பொருள் சொல்றேன். இது ஒரு கொண்டு கூட்டுங்க. சரி, கொண்டு கூட்டுனா முன்னாடி பின்னாடி பொருள் கொள்ளலாம். பாருங்க, இந்திரர் அமிழ்தம் இயைவது ஆயினும், இந்திரர் அமிழ்தம் இயைவது ஆயினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே, முனிவு இலர் துஞ்சலும் இலர் பிறர் அஞ்சுவது அஞ்சி புகழ் எனில் உயிரும் கொடுக்குவர் பழி எனின் உலகுடன் பெரினும் கொள்ளலர் அயர்விலர் அன்ன மாட்சி அணையராகி தமக்கு என முயலா நோந்தால் பிறர்க்கு என முயலினர் உண்மையானே. பாருங்க, நான் பொருள் சொல்றேன். அந்த உண்டால் அம்மை உலகம், அத பின்னாடி சொல்றேன் பாருங்க. இந்திரர் அமிழ்தம் இயைவது ஆயினும், இந்திரர், அதாவது இங்க சொல்ற இந்திரர் என்பது வானத்தில் இருக்கின்ற தேவர்கள்.
அவங்களுக்கு என்ன பேரு? இந்திரர் அப்படின்னு அர்த்தம். இந்திரனையும் குறிப்பது. சார் அப்ப இந்திரர்களுக்கும் தேவர்களுக்கும் என்ன தொடர்புனா, அந்த தேவர்களுக்கெல்லாம் தலைவனே இந்திரன் தான். அதனாலதான் அவனுக்கு ஒரு பேரு தேவேந்திரன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இந்திரன் ஆள்கின்ற அந்த பட்டணத்துக்கு பேர் வந்து அமராவதி பட்டணம் சொல்லுவாங்க. அந்த பட்டணம் அமராவதி பட்டணம், தேவர்கள் வாழ்கின்ற இடம். அப்போ இந்திரனும் அந்த அமராவதி பட்டினத்தில் வாழ்கின்ற தேவர்களுக்கு உணவு என்ன உணவுன்னா நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அவர்கள் உண்ணுகின்ற அந்த உணவிற்கு பேரு அமுது அப்படின்னு சொல்லுவாங்க, அமிர்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? இது நம்ம ஏற்கனவே இந்த கிளாஸ்ல டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். சார் எது சார் அமிர்தம் அப்படின்னா, நம்ம உடம்பிற்கு எது பொருந்துகின்றதோ, உடம்பிற்கும் உள்ளத்திற்கும் எது பொருந்துகின்றதோ. இப்போ ஒரு சில சாப்பாடை நம்ம சாப்பிடுவோங்க, சாப்பிட்ட உடனே நம்ம அப்படியே தூங்குறோம் வைங்க, அந்த உணவு நல்ல உணவா அப்படின்னா இல்ல. அந்த உணவு நம்ம உடம்பையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நம்முடைய ஆக்டிவிட்டியை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அந்த உணவு தான் நல்ல உணவு. ஒரு சில பேர் சாப்பிட்டுட்டு இந்த ஏப்பம் விடுவாங்க, இந்த நெஞ்செல்லாம் எரியும், நீங்க பார்த்துருக்கலாம் சரியா? ஸ்பைசியான விஷயத்தை சாப்பிட்டு நெஞ்செல்லாம் எரியும். இந்த அஜினமோட்டோ நிறைய சேர்த்துன விஷயத்தை சாப்பிட்டா நமக்கு அந்த நெஞ்சு எரிச்சல் இருந்துட்டே இருக்கும். எவ்வளவு தண்ணி குடிச்சாலும் அந்த நெஞ்செரிச்சல் இருக்கும். நைட் தூங்கியிருப்போம், திடீர்னு முழிப்பு வரும், இந்த மூக்கு வழியாலாம் அந்த ஏப்பம் எடுத்து அந்த தண்ணி வரும், நீங்க பார்த்துக்கலாம், ஃபீல் பண்ணிருக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட உணவு ஒரு நல்ல உணவு அல்ல, நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். சரி, அதனாலதான் குழந்தைகள் உண்ணுகின்ற உணவுக்கு இந்த அம்முங்கிற பேர் ஏன் வந்தது, அமிர்தம் என்பதிலிருந்து அம்முங்கிற பேர் வந்ததுன்னு பார்த்தோம். ஏன்னா குழந்தைக்கு கொடுக்கிற உணவு அப்படிதான் கொடுப்போம். சரியா? சரி, அப்போ இந்திரர்கள் தேவர்கள் உண்ணுகின்ற அந்த அமிர்தமாகிய உணவே இந்திரர் அமிர்தம் இயைவது ஆயினும், அப்படிப்பட்ட அந்த உணவு கிடைப்பதாக இருந்தாலும், எப்படிப்பட்ட உணவு இயைவது என்றால் அப்படிப்பட்ட அமிர்தம் உணவாக கிடைத்தால், அப்படிப்பட்ட உணவு நமக்கு கிடைச்சதும் வைங்க, நம்ம என்ன பண்ணுவோம்? சாப்பிடுவோம். பாருங்க, அவர் சொல்றாரு, இனிது என தமியர் உண்டலும் இலரே. இனிது என, அப்பாடா, இனிது என்றால் நமக்கு நல்ல வேளை என்ன கிடைச்சிருச்சு, அமிர்தம் கிடைத்து விட்டது என்று எல்லாருக்கும் தெரியாம நம்ம அப்படித்தானே பண்ணுவோம். ஒண்ணும் இல்ல, வீட்டுல வந்து நீங்க மாமிசம் சமைக்கின்ற நாள்ல வீட்டுடைய கதவை லாக் பண்ணிடுவோம். ஏன்? உள்ள நம்ம மாமிசம் சமைச்சிருக்கோம், வெளியே யாராவது தெரிஞ்சு உள்ள வந்தாலும் அவங்களுக்கு நம்ம தரணும். ஒண்ணும் இல்லைங்க, ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஃபுட்டை கொண்டு வந்திருப்போம். எல்லா நாளும் சேர்ந்து சாப்பிட்றோம்னா அன்னைக்கு மட்டும் தனியாக சாப்பிடுவோம். மத்தியானத்துக்குள்ள கரண்டியில் எடுத்து சாப்பிட்டு முடிச்சிருப்போம். ஏன்னா அது ஒரு ஸ்பெஷல் ஃபுட்டுங்கிற ஒரு உணர்வுங்க. அப்ப இங்க அமிர்தமே கிடைத்தாலும், எது கிடைத்தாலும் கிடைச்சாலும் நல்லதுன்னு எடுத்து தனியாக உண்ண மாட்டார்கள். என்ன பண்ண மாட்டாங்க? பொதுவா நல்லதுங்க, அதை சாப்பிட்ட சாகா வரம், சாப்பிட்ட என்னது சாகா வரம் அளிப்பது. இப்படிப்பட்ட உணவு கிடைத்தது என்று இனிது என்று தமியர் உண்டலும் இலரே, தனியாக தான் ஒருவராக அந்த உணவை உண்ண மாட்டார்கள்.
உண்ணாதவங்க அவங்க மட்டும் சாப்பிட மாட்டாங்க. அமிர்தமே கிடைத்தாலும் என்ன பண்ணி தான் சாப்பிடுவாங்க? எல்லோருக்கும் ஷேர் பண்ணி தாங்க சாப்பிடுவாங்க. மறைத்து தான் ஒருவனுக்கு என்கிற பொதுவாக நமக்கு அப்படித்தானே தோணும். ஒன்றும் இல்லை, நாளைக்கு ஒரு எக்ஸாம் நடக்குதுங்க, நாளைக்கு நடக்கிற எக்ஸாமுடைய கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு தெரியுது, உங்களுக்கு கையில கிடைக்குதுன்னு வைங்க, நீங்க இன்னொருத்தருக்கு சொல்லுவீங்களா? நம்மளே நைஸாக வச்சு அதை படிச்சு நாளைக்கு நல்ல மார்க் வாங்கிடுவோம், இன்னொருத்தருக்கு சொல்ல மாட்டோம். ஆனா எவ்வளவு பெரிய விஷயம் கிடைத்தாலும் அதை தான் ஒருவராக, அமிர்தமே கிடைத்தாலும் தான் ஒருவராக உண்ணாமல், ஒருவராக உண்ணாதவர்கள். ரைட், பாயிண்ட் நம்பர் 1. ரெண்டாவது முனிவு இலர். முனிவு என்றால் வெறுப்புன்னு அர்த்தம். இந்த உலகத்தில் யாரையும் வெறுக்காதவர். இந்த உலகத்தில் இந்த வெறுப்புங்கிற கான்செப்ட் இருக்குல்லங்க, நம்ம ஒரு சில டைம்ல நமக்கு தோணும், வெறுப்பு வரும், சரியா? உலகத்தில் யாரையுமே வெறுக்காதவர்கள். இப்ப யோசிச்சு பாருங்க, அமிர்தமே கிடைத்தாலும் அவங்க அதை சாப்பிடுறாங்கன்னா அவங்க வந்து இந்த உலகத்தின் மீது வெறுப்பு இல்லாதவங்கன்னு அர்த்தம். எல்லோரையும் சமமாக வைப்பவர்னு அர்த்தம். அப்போ முனிவு இல்லார், உலகத்தில் யாரையும் வெறுக்காதவர், உலகத்தில் யாரையுமே வெறுக்காதவர். முனிவு இல்ல பாருங்க, துஞ்சலும் இல்ல. இங்க சொல்ற துஞ்சல் என்றால் சோம்பேறித்தனம், சோம்பேறித்தனம், சோம்பேறித்தனம் இல்லாதவர்கள். ஒரு சில பேர் வந்து சோம்பேறித்தனத்தோடு இருப்பாங்க. சோம்பேறித்தனத்தை குறிக்கிற தமிழ்ல இன்னொரு சொல் உண்டு, மடி என்பாங்க. என்ன சொல்லுவாங்க? மடி அப்படின்னா சோம்பல். மடி என்றால் சோம்பல். ஒரு சில பேர் இதை வச்சு ஒரு பெரிய ஒரு ஆய்வு நிகழ்த்துறாங்க. இப்ப திருவள்ளுவர் திருக்குறள்ல இந்த மடியை பத்தி ஒரு அதிகாரமே வச்சிருக்காரு, மடியாமை அப்படின்னு. சரியா? அதாவது மடிச்சேராமை, இந்த சோம்பலின்மை. இதை திருநெல்வேலி மாவட்டத்துல இந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்களா? மடிங்கிற திருநெல்வேலி யாராவது இருக்கீங்களா? இந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்களா? சொல்றாங்க. பயன்படுத்துறதுனால அது ஒரு அதிகாரமே வச்சிருக்காங்க. அதனால திருவள்ளுவர் வந்து இந்த திருநெல்வேலிக்காரர் தாங்கிறாங்க. இது ஒரு ஆய்வு எங்கேயோ ரீசெண்டா எங்கேயோ பேப்பர்ல படிச்சேன். இல்ல அந்த சொல்ல நாங்க தான் பயன்படுத்துறோம் அப்படின்னு ஒரு வரையறை தராங்க. அப்ப இங்க சோம்பல் இல்லாதவர்கள், சோம்பல் மூணு கேட்டகரி பார்த்தோம். ஃபர்ஸ்ட் கேட்டகரி என்ன? ஃபர்ஸ்ட் கேட்டகரி என்ன?
அமிர்தமே கிடைச்சாலும் உண்ணாம தானே
அமிர்தமே கிடைத்தாலும் தனியாக உண்ணாதவர்கள், தனியாக. ரைட். ரெண்டாவது கேட்டகரி யாரையும் வெறுக்காதவர்கள், யாரையும். ரைட். மூணாவது கேட்டகரி சோம்பேறித்தனம் இல்ல. புரிஞ்சதா? அடுத்து நாலாவது போலாமா? சரி, சோம்பேறித்தனம் இல்லாதவர்கள் பாருங்க. அதாவது துஞ்சலும் இலர் பிறர் அஞ்சுவது அஞ்சி. பிறர் அதாவது மற்றவர்கள் எதற்கு அஞ்சுகிறார்களோ அதற்கு தானும் அஞ்சுபவர்கள்.
பெரிய பலசாலி, நான் பெரிய அறிவாளி, நான் பெரிய பணக்காரங்கிறதுக்காக நான் எதற்குமே பயப்பட மாட்டேன் என்று சொல்வது கர்வம். ஒரு சில பேர் அப்படிதான் இருப்பாங்க, எதுக்கும் பயப்பட மாட்டாங்க. ஆனா எதற்கு பயப்பட வேண்டுமோ அதற்கு பயப்பட வேண்டும். நான் இந்த கிளாஸ்ல பல முறை நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம திருவள்ளுவருடைய இந்த குறளை சொல்லியிருக்கோம், அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன் சார் அப்படின்னா, இப்படி பழி பாவங்களுக்கு அஞ்சுவது என்பது இப்படி இருந்தால்தான் அந்த இடத்துல ஒழுக்கம் இருக்கும். இல்லாட்டி இருக்குமா? ஒண்ணு இல்லைங்க, நான் பாடம் நடத்துறேன், எனக்கு பயப்படணுமா அப்படின்னு இருக்கிற 10 பேர் கிளம்பிட்டீங்க வைங்க, பாடம் நடத்த முடியுமா? இந்த வகுப்பறை ஒழுங்கா நடக்குமா சொல்லுங்க? ஒரு நல்ல ஒரு பிரியாணியை பின்னாடி திறந்து வச்சு பாடம் நடத்தும் போது சாப்பிட்றீங்க வைங்க, அப்ப இந்த கிளாஸ் எடுக்க முடியுமா? மற்ற கிளாஸ் கவனிப்பானா? கவனிப்பானா? முடியாது. அப்போ இதுதான் எதற்கு அஞ்ச வேண்டுமோ அதற்கு அஞ்சுவது. அஞ்சுவது அஞ்சி பாருங்க, புகழ் எனில் உயிரும் கொடுக்குவர். புகழ் எனில், அதாவது ஒரு புகழ் ஒன்று நடக்கின்றது என்றால், ஒரு விஷயம் புகழை தருகிறது என்றால் அதற்காக தன்னுடைய உயிரையும் கொடுப்பவர். எதை கொடுப்பாங்க? ஒண்ணு இல்லைங்க. இப்போ இந்த ரேடியம் என்கிற ஒரு தனிமம் இருக்கு. அது யாருங்க கண்டுபிடிச்சாங்க? பியரி கியூரி, அதாவது மேரி கியூரி, பியரி கியூரிங்கிற ரெண்டு பேரு இந்த ரேடியத்தை கண்டுபிடிச்சாங்க. அவங்க ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க. எப்படி இறந்து போனாங்க
கேன்சர்.
யோசிச்சு பாருங்க. இதனால அவங்க அஃபெக்ட் ஆவாங்கன்னு தெரியும், தெரிந்தும் அதை கண்டுபிடித்து எஃபெக்ட் ஆகி இறந்து போயிட்டாங்க. இதற்கு தான் புகழெனில், அதாவது நம்ம செய்யற ஒரு விஷயம் மற்றவருக்கு பயனுடையதாக இருக்கின்றது என்றால் அதற்காக உயிரையும் கொடுப்பாங்க. யோசிச்சு பாருங்க. இன்னைக்கும் நம்ம யாரை பத்தி பேசுறோம்? ரேடியம். இந்த ரேடியம் இல்லாம, ரேடியோ தெரப்பி இல்லாம கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட்டே இல்லை, ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. அப்ப அவங்களுடைய அந்த உயிர் தியாகம் இருக்குல்ல, தெரியும் அவங்க இறந்து போறாங்கன்னு தெரியும், தெரிந்தும் அவர்கள் அதை பின்வாங்கவில்லை. அந்த கண்டுபிடிப்புக்கு பிறகு இறந்து போறாங்க. இன்றைக்கும் புகழோடு நிற்கிறார்கள். இதுதான் உண்மையான புகழ். இது பேர் என்ன? நம்ம அப்பா சம்பாதிச்சதோ நம்முடைய தாத்தா சம்பாதிச்சதோ உண்மையான புகழ் அல்ல. நம்ம என்ன செஞ்சோம்? அதான் சொல்றாரு, புகழெனில் உயிரையும் கொடுப்பார், உயிரையும் கொடுப்பார். அதே போல பாருங்க, பழி எனில் உலகுடன் பெரினும் கொள்ளலர். ஒருவேளை ஒரு பழி நேரும் என்றால், ஒரு பழி நேரும் என்றால் இந்த உலகத்தையே கொடுத்தாலும், உலகத்தையே கொடுத்தாலும் அதை செய்ய மாட்டார்கள், இதை செய்ய மாட்டார்கள். அந்த பழியான விஷயத்த, அந்த பழியை தருகின்ற ஒரு விஷயத்த அவங்க செய்யவே மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. ஏன் செய்ய மாட்டாங்கன்னா, அது நமக்கு பெரிய பழியை தரும். அந்த பழி நம்மளை விட்டு போகுமா? ஒரு முறை அந்த பழியை வாங்கிட்டா அந்த பழி வந்து நம்மளை விட்டு போகாது.
போகவே போகாது. பழி என்றால் இந்த உலகத்தையே கொடுத்தாலும் அவங்க அதை வேணான்னு மறுத்துவாங்க. வேண்டாம் என்று அதை மறுத்து விடுவார்கள், அதை வாங்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு இயல்பை உடைய உதாரணமா இந்த இடத்துல நம்ம கர்ணனை ஒரு உதாரணமா சொல்லியிருக்கோம். ஒருவேளை குந்தி வரும்போது கர்ணன் உடன்பட்டிருந்தால் அந்த பஞ்ச பாண்டவர்களுக்கு தலைவனா யார் இருந்திருப்பா? ஒருவேளை கர்ணன் அப்படி போயிருந்தா இன்னைக்கு செஞ்சோற்று கடனுக்கு கர்ணனை உதாரணமாக சொல்ல முடியுமா? நன்றிக்கு கர்ணனை உதாரணமா சொல்லியிருக்க முடியுமா? ஏன் முடியாது? ஏன் முடியாது? அவன் யார் கூட போயிருப்பான்? தன்னுடைய அம்மா கூட போயிருப்பான். அம்மா கூட போயிருக்கிறது தப்பு கிடையாதுங்க. ஆனால் அவன் அப்படி சென்று அந்த பழியை ஏற்றிருந்தால் இது அவனுக்கு போயிருக்குமா? பழி போயிருக்காது. இங்கதான் பழி என்று உலகையும் கொடுத்தாலும் கொள்ளலர் அயர்விலர். ஒரு முக்கியமான வார்த்தைங்க, உளவியலோடு தொடர்புடைய வார்த்தை. அயர்விலர் என்றால் மன தடுமாற்றம் இல்லாதவர்கள். என்ன இல்லாதவங்க?
மனம் தடுமாறும்.
அது என்ன சார் மன தடுமாற்றம்னு சொல்லுவாங்க, மன தளர்ச்சின்னு சொல்லுவாங்க. ஸ்டடி மைண்ட் இல்லாம என்ன சொல்லுவாங்க. ஒரு சில பேர் அப்படிதான் இருப்பாங்க, ஸ்டடி மைண்ட் இல்லாம. இப்ப திடீர்னு நீங்க ஆமாம்பாங்க, திடீர்னு அடுத்த நாள் இல்லைம்பாங்க. அதாவது இன்னைக்கு ஆமான்னு சொல்லுவாங்க, அடுத்த நொடி இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே சொன்னதை நான் அப்படி சொல்லலையேம்பாங்க, ஏற்கனவே சொல்லாததை நான் அப்படி சொன்னேன்பாங்க. ஒரு விஷயத்துல உறுதியாக நிற்காதவர்கள், உறுதியாக. அப்ப இவங்க அப்படி கிடையாது. அயர்விலர் என்பது மன தடுமாற்றம் இல்லாதவர்கள். இங்க ஒரு இன்னொன்னு சேருங்க, இங்க இருக்கிற மன தடுமாற்றத்து கூட மனதில் அச்சம் இல்லாதவர்கள். என்ன இல்லாதவங்க? மனசுக்குள்ள பயம் இல்லாதவங்கன்னு அர்த்தம். ஒரு விஷயத்தை செய்ய துணிச்சலாக இருப்பவர்கள் அப்படின்னு அர்த்தம். சரியா? அயர்விலர் அன்ன மாட்சி அணையர் ஆகி. என்ன மாட்சி அப்படின்னா சிறப்புன்னு அர்த்தம். அப்ப அன்ன மாட்சி என்றால் மேலே சொன்ன சிறப்புகளுக்கெல்லாம், மேலே சொன்ன சிறப்புகளுக்கெல்லாம் உடையவராகி, மேலே சொன்ன சிறப்பை எல்லாம் உடையவராகி. எந்த சிறப்பை எல்லாம்? எந்த சிறப்பை எல்லாம்?
அமிர்தமே இருந்தாலும் தனியா சாப்பிட மாட்டாங்க.
அந்த இந்திரர் உண்கின்ற அமிர்தமே கிடைத்தாலும் தனியாக உண்ணாதவர்கள், தனியாக உண்ணாதவர்கள், மற்றவங்களோடு சேர்ந்து உண்றவங்க.
வெறுப்பே இல்லாதவங்க.
ரெண்டாவது, யாரையும் வெறுக்காதவர்கள்.
யாரையும்
மூணாவது, சோம்பேறித்தனம் இல்லாதவர்கள்.
சோம்பேறி.
நாலாவது,
எதுக்கெல்லாம் பயப்படணுமோ அதுக்கெல்லாம்
எதற்கெல்லாம் அஞ்ச வேண்டுமோ அதற்கெல்லாம் அஞ்சுபவர்கள். அஞ்சாவது,
புகழ்
புகழ் கிடைப்பது என்றால், நல்ல புகழ் கிடைப்பது என்றால் அதற்காக உயிரையே கொடுக்க முன் வருபவர்கள். ஆறாவது,
பழிச்சொல் வந்தா உலகமே
பழியெனில் உலகத்தையே தந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளாமல், எதை ஏற்றுக்கொள்ளாமல், உலகத்தையே கொடுக்குறாங்க, உலகத்தினுடைய அரசாட்சியை நமக்கு தந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பவர்கள்.
அதை எதிர்பார்க்கும்.
அடுத்தது ஏழாவது, மன உறுதியோடு இருப்பவர்கள்.
மன உறுதி
இந்த ஏழு சிறப்புக்கும் காரணம் உடையவராகி. எந்த ஏழு சிறப்புக்கும் சொல்லுங்க?
சார், அயர்விலர்னா மன உறுதி இருப்பவர்களா இல்லாதவர்களா?
அயர்விலர் அப்படின்னா மன உறுதி இருக்கிறவங்க. ஆமா ஆமா, மன உறுதி இருக்கிறவங்க.
இருப்பவர்கள்.
அயர்விலர் ஆகி, விலர் அப்படின்னா மன உறுதியோடு இருக்கிறவங்கன்னு அர்த்தம். மன தளர்ச்சி, இது மனத்தளர்ச்சி இல்லாதவங்கன்னு அர்த்தம். அப்ப இந்த 7 கேட்டகரி, எந்த 7 கேட்டகரி? நம்ம ஏற்கனவே சொன்னது போல, ஒண்ணு, என்னைக்குமே தனக்குன்னு செல்ஃபிஷா யோசிக்காதவங்க, எவ்வளவு பெரிய விஷயம் கிடைச்சாலும் அதை தனக்குன்னு வச்சுக்காம ஷேர் பண்றவங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா யாரையும் வெறுக்காதவங்க. மூணாவது சோம்பல் இல்லாதவங்க. நாலாவது அஞ்சுவதற்கு அஞ்சுபவர்கள். இப்போ உதாரணமா அஞ்சுவதற்கு அஞ்சல் அப்படின்னா, சார் உலகத்தில் இருக்கிறவங்க பல பேர் பேய்க்கு பயப்படுவாங்க, பேய்க்கு பயப்படணுமா? அதெல்லாம் இல்லை. அஞ்சுவது என்பது அறத்திற்கு அஞ்சுவது, நல்லது கெட்டதுக்கு அஞ்சுறது, பழி பாவத்திற்கு அஞ்சுவது. அதான் சொல்றாங்க, பிறர் அஞ்சுவது என்றால் பிறருக்கு தீமை தருகின்ற செயலுக்கு அஞ்சுவது. சரியா? புகழெனில் உயிரையும் தருபவர்கள், பழியெனில் உலகத்தையே கொடுத்தாலும் அதை மறுப்பவர்கள், உலகத்தையே கொடுத்தாலும் அதை மறுக்கிறவங்க. கடைசியா மன தளர்ச்சி இல்லாதவர்கள், மன தளர்ச்சி மன தடுமாற்றம் இல்லாதவர்கள். இந்த குணத்தோடு பொருந்தி, இந்த 7 குணத்தோடு பொருந்தி. சாதாரண குணம் கிடையாதுங்க, இது ஒரு ரொம்ப முக்கியமான கேரக்டர். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்படிப்பட்ட இந்த சிறப்பு மிகுந்த குணத்தோடு பொருந்தி பாருங்க, அணையராகி தமக்கு என முயலா நோந்தாள். தமக்கு என இங்க சொல்ற தாள் என்றால் முயற்சின்னு அர்த்தம். தாள் என்ற சொல்லுக்கு தமிழ்ல பல பொருள் உண்டு. ஒரு பொருள் முயற்சி. அதாவது தனக்கென முயலா நோந்தாள், தனக்கென அதாவது தனக்கு என்று, தன்னுடைய உயர்வுக்கு என்று அவர்கள் முயற்சி செய்யாமல், அவர்கள் இந்த 7 கேரக்டரோட பொருந்தி தன்னுடைய நல்லதுக்கு தன்னுடைய உயர்வுக்கு என்று முயற்சி செய்யாம பிறர்க்கு என முயலுனர் உண்மையானே. பிறர்க்கு, பிறருடைய முன்னேற்றத்திற்கு, பிறருடைய வளர்ச்சிக்கு முயலுனர், முயற்சி செய்பவர்கள், முயற்சி செய்பவர்கள், முயற்சி செய்து உழைப்பவர்கள். இப்படிப்பட்டவர்கள் இருப்பதால் தான் உண்டால் அம்மை இவ்வுலகம். உலகம் இப்படிப்பட்டவங்க இருக்கிறதுனாலதான் உண்டால் அம்ம உலகம், இந்த உலகம் இன்றைக்கும் நிலையாக இருக்கின்றது. இப்படிப்பட்டவங்க இல்லாமல் இருந்திருந்தா இந்த உலகம் என்றைக்கோ அழிந்திருக்கும். இன்னைக்கும் இதை வள்ளுவர் அழகா சொல்வார், பண்புடையார் பற்றுண்டு உலகம் அஃதின்றேல் பண்புக்கு மாய்வது மண் அப்படின்பார். ரொம்ப சுருக்கமா சொல்லுவார். அப்போ பண்பு உள்ளவர்கள், பண்பாடு உள்ளவர்கள், இப்படி இந்த தன்மை உடையவங்க, இந்த 7 குணத்தோட தனக்கென முயற்சி செய்யாமல், தனக்குன்னு உழைக்காமல், தன்னுடைய உயர்வை பார்க்காமல் மற்றவருக்கு உழைப்பவர்கள், மற்றவருக்காக முயற்சி செய்பவர்கள், இப்படிப்பட்டவங்க இருக்கிறதுனாலதான் இந்த உலகம் என்றும் உயிரோடு இருக்கின்றது, நிலையாக இருக்கின்றது. இல்லாட்டி இந்த உலகம் என்னைக்கோ அழிந்து போயிடும். உண்மைதான். இப்போ யோசிச்சு பாருங்க, நம்ம இந்த தியரி தம்பதியர்களை போல, கியூரி தம்பதியர்களை போல எத்தனையோ பேர், எத்தனையோ பேருங்க. சரியா? அதாவது எத்தனையோ பேர் தன்னுடைய தியாகத்தின் மூலமாக இந்த கேரக்டர்ஸோட அவர்கள் கண்டுபிடித்த, அவர்கள் நமக்கு தந்த அந்த வாழ்க்கையினுடைய கூறுகள் ஏராளம் ஏராளம் தான். யோசிச்சு பாருங்க. அப்ப அவங்கெல்லாம் இல்லாம இருந்திருந்தா இந்த உலகம் நிலையாக இருந்திருக்குமா? இருந்திருக்குமா? நிச்சயமா இருந்திருக்காது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்படிப்பட்ட தியாகம் செய்தவர்கள் எல்லாமே, நம்ம மகாத்மா காந்தியார் எடுத்துக்கோங்க, நம்முடைய காமராஜர் ஐயாவை எடுத்துக்கோங்க, எல்லாருமே இந்த 7 கேரக்டர் இருக்கவங்க கம்பல்சரி. இப்படி 7 கேரக்டரோடு இருக்கிறவங்க அவங்கள பண்புடையவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க இருக்கிறதுனாலதான் இந்த 7 கேரக்டர் இருந்தா மட்டும் பத்தாது, தனக்குன்னு முயற்சி செய்யாம பிறருக்காக, பிறருடைய வளர்ச்சிக்காக முயற்சி செய்வது. பொதுவா இந்த 7 கேரக்டர் இருந்தாலும் நம்ம அப்படிதாங்க இருப்போம். அப்படிதான். சோ இந்த பாட்டு நமக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்வியல் உண்மையை சொல்கின்றது. நாமளும் நாளைக்கு எப்படி இருப்போம்? விரதமே கிடைச்சாலும் எல்லாரையும் வசதி கொடுக்கும். ஆனா இன்னைக்கு நடக்குது 5 ஸ்டாரையே பேக்கெட்லயே வச்சு பேக்கெட்டை பிரிச்சு அப்படியே யாருக்கும் தெரியாம சாப்பிட்றாங்க. ஆமாங்க ஆமாங்க, அப்படிதான் நடக்குது. மிட்டாய் எடுத்து வெளியே வச்சு சாப்பிட்றாங்க யாராவது? ஆமாங்க, பேக்கெட்டுக்குள்ளேயே அப்படியே மிட்டாயை பிரிச்சு சாப்பிட்றோம். ஆமா நடக்குது. நானும் இதற்கு விதிவிலக்கல்ல, இதை இருக்கு. சரியா? ரெண்டாவது, சோம்பல் இல்லாதவர்கள் நீங்க பார்க்க முடியுமா? இந்த கிளாஸ் ரூமுக்குள்ளேயே பார்க்க முடியுமா? சோம்பல் இல்லாதவர்கள், சார் நான் சோம்பல் இல்லை, சோம்பேறி இல்லை, எனக்கு உத்வேகம், மனத்தடுமாற்றம் இல்லாதவர்களை பார்க்க முடியுமா? இன்னைக்கு தமிழ் கிளாஸ் நடந்துட்டு இருக்கு, நம்ம மைண்ட் நாளைக்கு பிராக்டிக்கல் இருக்கும். இது ஒரு நிலையான மனசா? நிலையான மனசா? மனத்தடுமாற்றம் இருக்கு, நம்ம நாளைக்கு பிராக்டிக்கல் நினைச்சு பயம்னு அர்த்தம், அச்சம் என்ற அர்த்தம். அதே போல நம்ம புகழுக்காக என்ன வேணாலும் செய்வோம். புகழுக்காக இல்லைங்க, இன்டர்னல் மார்க்காக நம்ம என்னெல்லாம் செய்யறோம் சொல்லுங்க. இன்டர்னல் மார்க் போடுற வரைக்கும் வாத்தியார் விஷ் பண்ணுவோம். இன்டர்னல் மார்க்ல போட்ட அப்புறம் வாத்தியார் கண்டுக்கவே மாட்டோம். இந்த உலகம் தானே. அப்ப இதெல்லாம் இன்றைக்கு இல்லை. இது இல்லை என்பது ஒரு வேளை எப்படி கொண்டு போலாம்னா, இந்த உலகம் இன்னும் நிலையாக இருப்பதற்கு இதையெல்லாம் தேவை, இதை நீங்க மீட்டுருவாக்கணுங்கிற ஒரு வேண்டுகோளும் இந்த பாடல் முன்வைக்கின்றது. பொதுவாக சொல்லுவாங்கல்ல, இந்த உலகம் அழியும், அழியலாம். எப்போது? எப்போது? ஒண்ணும் இல்லைங்க, பெருந்தொற்று கொரோனா வந்ததற்கான காரணத்தை இதோட சிங்க் பண்ணுங்க. அதனால தானே வந்தது. அங்க தடுத்து நிறுத்திருந்தா வந்திருக்குமா? இத்தாலின்னு நினைக்கிறேங்க. ஒரு அம்மா, அந்த அம்மா கோவிட் வந்துருச்சு, வேணும்ட்டே அந்த அம்மா முழுக்க பரப்புனாங்க. நியூஸ் கேள்விப்பட்டீங்களா? இத்தாலி தான் நினைக்கிறேன். வேணும்ட்டு இத்தாலியும் பிரெஞ்சும் தெரியல, அந்த அம்மாவுக்கு கொரோனா இருக்கிறது தெரியுங்க. தெரிஞ்சு அந்த கொரோனாவை பரப்புறதுக்காகவே அவங்க அத்தனை இடத்துல சுத்தி இருக்காங்க.
அத்தனை இடத்துல சுத்திருக்காங்க. யோசிச்சு பாருங்க. எனக்கு வந்துருச்சுங்க. ஒரு சில பேர் சொல்லுவாங்கல்ல, எனக்கு வந்துருச்சு, எனக்கு ஒரு கண்ணு போனாலும் இன்னொருத்தருக்கு ரெண்டு கண்ணு போகணும். உலகம் இந்த உலகம். ஆகவே ஒரு மிகப்பெரிய பாடம். இந்த உலகம் இன்னும் மகிழ்ச்சியா இருக்கணும்னா நாளை நம்ம இப்படி இருக்கணும். அட்லீஸ்ட் இந்த 7 கேட்டகரியில நம்ம எந்த கேட்டகரி எதெல்லாம் நம்ம கிட்ட இருக்குன்னாவது நம்ம ரியலைஸ் பண்ணணும். அதான் சொல்றேன், இந்த கிளாஸ் ரூம்குள்ளேயே நம்ம இதை கண்டுபிடிக்க முடியல. அப்ப யோசிச்சு பாருங்க, இது முறையா? முறையா? அப்ப இதை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இந்த ஒரு மிகப்பெரிய பாடத்தை இது நமக்கு தருகின்றது. ஒரு அரசனாக ஒரு பாடின பாட்டு, சாதாரண ஒரு ஆள் கிடையாது. நாளைக்கு ஒரு கேள்வி கேட்கலாம், உங்களுடைய புறநானூற்றுல அரசனாக இருந்து பாடலை பாடியவர் யாருன்னா யாரு? இதை சொல்றேன், கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி. சரியா? இது இந்த புறநானூற்றினுடைய 182வது பாட்டு.